வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, வரக்கூடிய செப்டம்பர் மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் இது நிச்சயம் மாறப்போகிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? கையேந்திய நிலை, அதாவது அடுத்தவங்ககிட்ட பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறி உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிகமாகி நீங்களும் கோடீஸ்வரனாக, நீங்களும் பணக்காரனாக அந்த கடன்கார சூழ்நிலையிலிருந்து தப்பிக்கப் போகிறீர்கள். அந்த மாதிரியான ஒரு மாற்றம் நிகழ்வு நடந்தே தீரப்போகுது இந்த செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு. இன்றைய பதிவில் அதை பற்றி நம்ம விரிவாக பார்த்துருவோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல் சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, எண்ணுவதெல்லாம் நல்ல எண்ணமாக இருந்தால் நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எண்ணம் எவ்வளோக்கு எவ்வளோ தூய்மையாக இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எண்ணம் நல்லதாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் நமக்கு வரத்தான் செய்யும். அப்படி கூட இருக்கிறவங்க, உறவுகள், சொந்த பந்தங்கள், நண்பர்களால் உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரிதளவு உதவியோ நன்மையோ செய்ய முடியாது. அப்போது தன் கையை ஊனி தானே குட்டிக்காரன் அடித்து எழுந்து நிற்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கீங்க. காரணம் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். சரி, அந்த குரு கூட இந்த வருஷம் அக்டோபர் மாதம் அதிசார பயிற்சி அடைஞ்சு உங்களை விட்டு விலகுறாரு. இந்த ஒரு நேரத்தில் புதனுடைய உச்சம், அதாவது உங்களுடைய ராசிநாதர் சிம்மத்தில் இருக்கக்கூடியவர் செப்டம்பர் பதினொன்றாம் தேதியே பயிற்சி அடைஞ்சு கன்னிக்க போகிறார். அங்கே புதன் உச்சமடைய போகிறார். உங்களுடைய ராசிநாதன் நாளில் உச்சம். ஸோ இது மிகப்பெரிய அளவு வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். நிச்சயம் உங்களை யாரெல்லாம் அவமானப்படுத்தப்பட்டார்களோ, யாரெல்லாம் உங்களை நிராகரித்தாங்களோ, உங்களுக்கு உரிமைகள் யாரெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களோ அவங்க முன்பு நீங்கள் தலை நிமிரப் போகிறீர்கள். உங்களுடைய கௌரவம் பெயர் புகழ் ஓங்கப் போகிறது. சொந்தமாக வீடு வாங்குவது, கார் மனை வாங்குவது, அல்லது விருதுகள் வாங்குவது, அல்லது பட்டம் படிப்பு சார்ந்த விஷயத்தில் பெரிய அளவு ஒரு புகழ் பெறுவது போன்ற யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறப் போகுது. கௌரவம் கிடைக்கப் போகுது. அந்த கௌரவத்தாலும் பெயர் புகழாலும் உங்களை ஏளனமாக பேசியவர்கள் இனி உங்களுடைய உறவு மீண்டும் கிடைக்குமா அப்படின்ற அளவுக்கு இயங்கப் போகிறார்கள். இது எல்லாத்தையும் தாண்டி அந்த நாளில் இருக்கக்கூடிய புதன் ஏழாம் பார்வையாக பத்தாம் என்ற மீனத்தை பார்க்கிறார். பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம், வேலையை குறிப்பது.
அப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இதுவரை வேலை தொழிலில் ஏற்பட்ட நஷ்டமும் விரயமும் அலைச்சலும் இனி இருக்காது. அந்த வேலை தொழிலில் இரட்டிப்பு லாபத்தையும் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியையும் நீங்கள் கொடுக்கப் போகிறீர்கள். அந்த வெற்றியின் வாயிலாக வேலை தொழிலில் நிரந்தரமாகவும் உங்களை அசைக்க முடியாத, உங்களுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாத அளவுக்கு நீங்கள் ஒரு உச்சத்தை தொடப்போவது உறுதி. அப்படி மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த வேலை தொழிலுக்குண்டான பத்தாம் வீட்டை புதன் பார்க்கிறாரு. அதே நேரத்தில் பத்துக்குரிய, அதாவது மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் இரண்டாம் இட கடகத்தில் அதிசாரமாக உச்சமடையப் போகிறார். அப்போ எப்படி பார்த்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கையில் காசு பணம் புரளப்போகிறது, அதிகமான முறையில் சேரப்போகிறது. மேலும் அந்த குருவான் ஏழாம் வீடான தனுசுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்படி பார்க்கும்போது வாழ்க்கை துணையாலும் நண்பர்களாலும் உறவுகளாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைத்தே தீரும். வேலை தொழிலில் வெற்றியும் லாபமும் கிடைக்கும். மிக முக்கியமாக உங்களுடைய தன்மானம் கௌரவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கி பெயர் புகழும் பெற்று ஓங்குவீர்கள். இப்படிப்பட்ட சூழல் உங்களுக்கு இருக்கின்ற பொழுது நீங்கள் தவறாமல் செய்ய வேண்டிய மிக முக்கியமான தெய்வங்களுடைய வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டால், இரண்டில் குருவான் இருக்கிறதுனால நிச்சயம் வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு உணவு தானம் போன்ற விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. குறிப்பாக கோயிலில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு மிகப்பெரிய அளவு கரும்பு சர்க்கரை அல்லது கரும்பு உணவாக கொடுங்கள். இது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு ஒரு நன்மையை பயக்கும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.